Welcome PTN cinema. Super star Rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன், captain Vijayakanth. Super star Rajinikanth, உலகநாயகன் இருவருக்குமே திரைப்படங்களில் பயங்கர போட்டிகள் இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கர்நாடகாவில இருந்து வந்து தமிழகத்தில் தங்க புதல்வராக பல திரைப்படங்கள் உலகளவில் பேசப்படும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற ஒரு பெயர் புகழ் பெற்றவர் தான். ரஜினி கமலுக்கும் போட்டி இருக்கும் காலகட்டங்கள் என்பது மிக பிரமாதமாக இருந்தது. உலகநாயகன் சிறு வயதிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் ஜெமினி கணேசன் போன்ற குழந்தை நட்சத்திரமாக ஒரு 65 70 ஆண்டுகளாக சினிமா, 65 ஆண்டுகளாக சினிமாவில் நடிச்சுட்டு இருக்கிறாரு. மிக மிக ஒரு அழகான சாக்லேட் பாய் போல ரஜினி கமல் இருவருக்குமே பயங்கரமா ஒரு போட்டி சினிமா துறையில இருக்கும். சினிமா படங்கள்ல இப்பவும் இருந்துகிட்டே இருக்குது. அந்த காலகட்டத்தில் 1978 79ல தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா பயணத்தை தொடங்குறாரு. அந்த சினிமா பயணத்தை தொடங்கும்போது இருவருக்கும் போட்டி இருக்கும். பார்த்தீங்கன்னா இருவருக்குமே போட்டியை கலந்து கொள்ளும் அளவுக்கு ஒருவர் வாராருன்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். பல வெற்றி படங்களையும் பல தோல்வி படங்களையும் மிகப்பெரிய ஹிட் படங்களையும் கொடுத்தவர் captain Vijayakanth. Super star Rajinikanth, Kamal இவங்க படங்கள் எல்லாம் மோதி நிறைய வெற்றியும் கொடுத்திருக்கிறாரு. அதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்றும் அவரை நிரசரிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலமாக இருக்கும் கேப்டன் விஜயகாந்த். என்றும் கேப்டன் சூப்பர் ஸ்டார் உலகநாயகன்.